அதிமுக பாஜக இது சாதாரண கூட்டணிலாம் கிடையாது, ஒரு சூழ்ச்சியான ஆட்டமாக தான் இருக்கு. அதிமுகவை கைப்பற்றத்துக்காக பாஜகவும் அதோட பின்னணி இயக்குநர்களாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸும் போட்டிருக்கக்கூடிய சூழ்ச்சியான ஒரு நாடகம் தான் இது. மாநில தலைவருடைய பதவி மாற்றம், பழைய கூட்டணியோட புதிய படிக்கட்டுகள், மூடி இருக்கக்கூடிய கதவுகளுக்குள்ள நடந்திருக்க அந்த ரகசிய பேச்சுவார்த்தைகள், இது எல்லாமே ஒரு பிளான் தான் அப்படின்னு வெடிக்கக்கூடிய தோணில விமர்சிச்சிருக்கிறாரு திமுக முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலை துளைக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியோட சூட்சமம் இது. இது சாதாரண அரசியல் நிகழ்வு கிடையாது, இது ஒரு பாசிச பிளானோட ட்ரெய்லர் மட்டும்தான். அதிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக எதையுமே செய்யறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய இந்த விஷயத்தையுடைய முழு பின்னணியை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அதிமுகவை தன்வசம் வச்சுக்கிறதுக்காக ஆர்எஸ்எஸ் பாஜக இணைந்து நடத்தி இருக்கக்கூடிய சூழ்ச்சி ஆட்டம் தான் தற்போதைய கூட்டணி நாடகமும் அண்ணாமலை பதவி நீக்கமும் அப்படின்னு திமுக முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் விமர்சிச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் 2026வது ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில அரசியல் களத்துல பரபரப்பு தொற்றி இருக்கு. கடந்த லோக்சபா தேர்தலுக்கு முன்பாக அதிமுக பாஜக கூட்டணி முறிஞ்சிருக்கக்கூடிய நிலையில எதிர்வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் பாஜக அதிமுக இணைஞ்சு போட்டியிடும் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கு. அண்மையில சென்னை வந்திருந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாஜக அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்தியிருந்தாரு. எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக தலைவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திய அமித்ஷா கூட்டணியை உறுதி செஞ்சு அறிவிச்சிருந்தாரு. அதிமுக பாஜக கூட்டணி குறித்து அரசியல் வட்டாரத்துல தீவிரமாகவும் பேசப்பட்டுட்டு வருது. இதுக்கிடையில தான் பாஜக மாநில தலைவரும் மாற்றப்பட்டிருக்கிறாரு. அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அதிமுகவோட கூட்டணி அப்படின்றதுக்காகவே அண்ணாமலை பதவி பறிக்கப்பட்டிருக்கதாகவும் பேச்சுக்கள் எழுந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இதெல்லாம் பாஜகவுடைய சூழ்ச்சி நாடகம் தான் அப்படின்னு திமுகவுடைய முன்னாள் அமைச்சரான மனோ தங்கராஜ் விமர்சிச்சிருக்கிறாரு. இது தொடர்பா முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல 2026ல தமிழகத்துல ஆட்சி மாற்றம்ன்ற ஒரு விஷயம் நிகழாது அப்படின்றது பாஜகவுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே தெரியும். அதிமுகவுக்கு ஆட்சியை பிடிச்சு கொடுக்கறதுக்காக எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவது பாஜகவோட நோக்கம் கிடையாது. அதிமுகவை தன் வசம் வச்சுக்கிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நிறைவேற்ற ஆர்எஸ்எஸும் பாஜகவும் இணைஞ்சு நடத்தியிருக்கக்கூடிய சூழ்ச்சி ஆட்டம் தான் தற்போதைய கூட்டணி நாடகமும் மாநில தலைவரை மாற்றக்கூடிய நாடகமும். மாநிலங்களவையில தங்களுடைய ஆதரவை பெறுறதுக்காக தான் பாஜகவுடைய மறைமுக திட்டமா இது பார்க்கப்படுது. அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்காக எப்பேற்பட்ட கீழ்த்தனமான செயலையும் செய்யலாம் அப்படின்னு பாசிச கோட்பாடுடைய பிரதிபலிப்பே அண்ணாமலையுடைய பதவி பறிப்பு அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு.
இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.